ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சும் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்கிறாங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால வண்டி தரமாக இருக்குங்க. ஒரே வைப்பட ஓட்டி வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி தான் இன்ஜின் கிரவுண்ட் நல்லா லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷ்ஷுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்துங்க. அப்போ தான் பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா உடனே சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து பாருங்கள், கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டரையே சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. ஸ்டெப்லைசர் பூட்டில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நெட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த த்ரெட்டு வந்து இன்னர் அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இல்லைன்னா இன்னர் அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆயிருச்சுன்னா நீங்கள் இன்னர் அவுட்டர் த்ரெட்டு டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணி ஆகிற மாதிரி இருக்குங்க. தேவையில்லாமல் செலவு நீங்கள் தவிர்க்க முடியுங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 24 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் இந்த ஜேசிபி வண்டி நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான 2018 மாடல் தாங்க. வண்டி குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தின வண்டிங்கிறனால தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. அனைத்து பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குதுங்க. பைப் லைன்லேயும் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இருக்காதுங்க. அதே மாதிரி பம்புலேயும் பார்த்தீங்கன்னா ஆயில் சீலெல்லாம் நல்லா தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஆயில் லீக்கேஜ் இல்லாமல். தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.